இனி மத்தேயு முதலாவது அதிகாரத்திலே யோசேப்பின் கதைக்கு வருவோம். சரி, இப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு கதையின் ஒரு சில அம்சங்களை சொல்ல போகிறேன். சொல்லிவிட்டு கேட்கிறேன், அது சரியா என்று நீங்கள் சொல்லுங்கள், சரியா இல்லையா என்று. யோசேப்புக்கு மரியாள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் அவர்கள் கல்யாணம் கட்டவில்லை. அந்த நேரத்தில் தான் மரியாளுக்கு தேவதூதன் வந்து சொல்லுகிறார், இப்படி நீ கர்ப்பவதியாக போகிறாய். அப்போ மரியாள் பதறுகிறார். அப்போ காபிரியேல் சொல்லுகிறார், பதற வேண்டாம், பயப்பட வேண்டாம், இது பரிசுத்த ஆவியினால் உண்டானது, அவருக்கு இயேசு என்று நீ பெயர் வைக்க வேண்டும், அப்படி இப்படியெல்லாம் தேவதூதன் சொல்லிவிட்டார். நீங்கள் பிறகு லூக்கா முதலாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போ தேவதூதன் ஒரு வேலையை செய்யாமல் போய்விட்டார். என்ன செய்யாமல் போய்விட்டார்? அவர் மரியாள் என்ற அந்த கன்னிப்பெண்ணிடம் பேசின கையோடு போய் மரியாளின் அம்மாவோடும் அப்பாவோடும் ஒரு வார்த்தை பேசி இருக்க வேண்டும். இப்படி நான் காபிரியேல் என்ற தூதன், உங்கள் பிள்ளை கர்ப்பவதி ஆனது ஒன்றும் தப்பல்ல, பரிசுத்த ஆவியினால் தான் அவளுக்கு குழந்தை வந்திருக்கிறது, அவர் உலகத்தின் இரட்சகர் என்றெல்லாம் சொல்லி இருந்தால் பிரச்சனையே வந்திருக்காது. காபிரியேல் அம்மா அப்பா பக்கம் போனாரா? அவர் பாட்டுக்கு போய்விட்டார். இப்போ மரியாள் போய் தன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சொல்ல முடியுமா, நான் கர்ப்பவதியா இருக்கிறேன், தேவதூதன் வந்தெல்லாம் சொன்னார்? எந்த அம்மா நம்பும்? இப்போ அன்பானவர்களே, நமக்கு தெரியும் சரித்திரத்திலே ஒரு தடவையாவது ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகிவிட்டார் என்று. ஆமாவா இல்லையா? மரியாள் கர்ப்பவதியானது நமக்கு தெரியும், சரித்திரத்திலே ஒரு தடவையாவது நடந்து விட்டது. இப்படி இருக்க இன்று ஒரு கன்னிப்பெண் வந்து மரியாளுக்கு நடந்தது மாதிரி எனக்கும் நடந்து விட்டது, நானும் கர்ப்பவதியாக இருக்கிறேன் என்றால் ஏற்றுக்கொள்வோமா? மாட்டவே மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது மரியாளை பொறுத்தவரை, அவர்களை பொறுத்தவரை உலக சரித்திரத்தில் என்றுமே ஒரு கன்னிகை கர்ப்பதியா கர்ப்பவதியாகவில்லை. அப்படி இருக்கும் பொழுது மரியாள் எவ்வளவு பரிசுத்தமான பிள்ளையாய் இருந்தாலும் அவள் போய் தன் அம்மா அப்பாவுக்கு தான் கர்ப்பவதி என்று சொன்னால் அவர்கள் நம்புவார்களா? நான் அந்த யோவான் ஸ்நானன் என்ற பிரசங்கத்திலே நடித்து எல்லாம் காட்டினேன். அப்படி சொல்லி இருந்தால் அந்த அம்மாவுக்கு என்ன நடந்திருக்கும், அந்த அப்பாவுக்கு என்ன நடந்திருக்கும் என்று. சரியா? இப்போ நமக்கு தெரிந்த கதையை சொல்லுகிறேன், தெரிந்த கதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். அப்போ மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாராம், மரியாள் கர்ப்பவதியாகி விட்டாராம். அப்புறம் எப்படியோ யோசேப்புக்கு இந்த கதை தெரிய வந்த பொழுது அவர் நீதிமானாய் இருந்தபடியினால் மரியாளை கல்யாணம் கட்டாமல் ஒதுக்கி வைக்க தீர்மானித்தாராம். அப்பொழுது தேவ தூதன் வந்து சொப்பனத்திலே யோசேப்புக்கு சொன்னவுடன் யோசேப்புக்கு புரிந்ததாம், அடடா இது விஷயமே வேறு. ஆகவே யோசேப்பு மரியாளை கல்யாணம் கட்டி கொண்டாராம். அதற்கு பிறகு அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்தார்களாம், இயேசு பிறந்தாராம். அப்படியே கதை போகிறது. இதுதானே நமக்கு தெரிந்த கதை. நான் சொன்ன கதை சரியா? சரினா கையை தூக்கி காட்டுங்க. சரி, பிழை. எந்த என்ன பிழை என்றால் கேளுங்கள். தேவதூதன் லூக்கா முதலாம் அதிகாரத்திலே மரியாளுக்கு அவள் கர்ப்பவதியாக போகிறாள் என்ற சங்கதியை சொன்னதற்கு பிறகு நேரடியாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லாமல் சுற்றி வளைத்து ஒரு காரியத்தை செய்தால் நல்லது என்பது போல சொல்லிவிட்டு போய்விட்டார். என்ன தெரியுமா? உன் இனத்தாளாகிய எலிசபெத்தும் கர்ப்பவதியாயிருக்கிறாள், அவளுக்கு இப்பொழுது ஆறாம் மாதம் என்று சொல்லிவிட்டு தேவதூதன் போய்விட்டார். இப்போ மரியாளுக்கு ஐடியா கிடைத்து விட்டது. என்ன ஐடியா? ஒரு கர்ப்பவதி முதல் மூன்று மாதங்களுக்குள் தான் மாட்டிக்கொள்ளும், தான் கர்ப்பவதி என்று. வாந்தி வரும், மசக்கை வரும், அது இது எல்லாம். மூன்று மாதங்களுக்கு பிறகு வயிறு தான் காட்டி கொடுக்கும். சரியா? மூன்று மாதங்களுக்குள் வயிறு காட்டி கொடுக்காது, ஆனால் அவளுடைய வேறு நடத்தைகள் காட்டி கொடுக்கும். ஏன்னா நான் சொல்றது சரியா இல்லையா? அப்படிதானே? இப்போ அந்த முதல் மூன்று மாதமும் இந்த பிள்ளை என்ன செய்கிறது? எலிசபெத்தை பார்க்க போகிறது போல போகிறது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியாது தங்கள் மகள் கர்ப்பவதி என்று. தெரிந்தால் கடைசி வரை நம்ப மாட்டார்கள். இப்போ மரியாள் எலிசபெத்தை பார்க்க போய் எலிசபெத் மரியாளின் சத்தத்தை கேட்ட உடனே, வாழ்த்தை கேட்ட உடனே எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த யோவான் ஸ்நானன் துள்ளினார். எலிசபெத்துக்கு பெரிய சந்தோஷம். அவருக்கு எப்படியோ தெரிந்து விட்டது, கர்த்தரை இந்த பெண் சுமந்து கொண்டிருக்கிறாள் என்று. என் கர்த்தரின் தாய் என்னிடத்தில் வந்தது எனக்கு பெருமை என்று அவர் சொல்லுகிறார். எலிசபெத்தின் கடைசி மூன்று மாதங்களில் மரியாள் எலிசபெத்தை பராமரிக்கிறார். மரியாளின் முதல் மூன்று மாதங்களில் எலிசபெத் மரியாளை பராமரிக்கிறார். இப்போ மரியாள் திரும்ப நாசரேத்துக்கு வருகிறார். வந்தவுடன் என்ன நடக்கிறது தெரியுமா? கல்யாணம் நடக்கிறது. ஆ, இப்ப இதுதான் விஷயம். கல்யாணம் நடக்கிறது. கல்யாணம் நடக்கும்போது யோசேப்புக்கும் தெரியாது. சரி, மரியாளின் அம்மா அப்பாவை விடுவோம். யோசேப்புக்கு தெரியாது தன் ம தன் தன் மனைவியாய் ஆகப் போகிறவள் கர்ப்பவதி என்று. கல்யாணம் கட்டின பிறகுதான் அவர்களுடைய யூதர்களுடைய கலாச்சாரத்தின்படி அந்த புருஷனும் பெண்ஜாதியும் குடும்பமாய் இணையும் அந்த முதல் இரவில் தான் யோசேப்புக்கு தெரிந்தது மரியாள் கர்ப்பவதியாயிருக்கிறாள் என்று. அவர் ஆடி போனார். அப்போ அவர் நினைக்கிறார், ஐயோ இவள் கெட்ட பெண். விளங்குதா? மரியாள் ஒன்றுமே விளக்கப்படுத்தவில்லை, எப்படி என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆ எனக்கு தெரியாது, நான் நினைக்கிறேன் மரியாள் அழுது அழுது அழுதுதான் சொல்லி இருப்பார். எப்படி இருந்தாலும் இல்லையா, அந்த அந்த இமோஷன்ஸ், உணர்வுகள் என்று இருக்கிறதே. யோசேப்பு நீதிமானா இருந்தபடியினால் இப்போ மோசே யோசேப்பு என்ன தீர்மானிக்கிறார்? மோசேயின் நியாய பிரமாணத்தின்படி இவளை விவாகரத்து செய்ய வேண்டும் என்று. இப்போ உங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் சங்கடமா இருக்கு இல்லையா? என்ன ஐயா நீ சொல்ற, கட்ட முந்தி தான்ப்பா தெரியும். சரி, பைபிள்ல வாசிச்சு பார்ப்போமா? மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது.
ஓகேயா? அதாவது மரியாள் நியமிக்கப்பட்டிருக்கையில் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. ஓகேயா? இப்போ நியமிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு சொல்லுவது மனைவியா மணவாட்டியா? சொல்லுங்க சத்தமா. மணவாட்டி. நியமிக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த ஆணுக்கு சொல்லுவது புருஷனா மணவாளனா? மணவாளன். நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணுக்கு புருஷன் என்றோ நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு மனைவி என்றோ சொல்லுவது தவறு. கல்யாணம் கட்டின பிறகு மணவாட்டி மணவாளன் என்று சொல்லுவதும் தவறு. இப்போ பத்தொன்பதாவது வசனத்தை வாசியுங்கள், வாசிங்க.
அவள் புருஷனாகிய யோசேப்பு
ஆடாடா, அவள் மணவாளனாகிய யோசேப்பு அல்ல, அவள் புருஷனாகிய யோசேப்பு. இதோ முதல் ஆதாரம். முதல் ஆதாரம் வேதமே சொல்லுகிறது, யோசேப்பு அவளுக்கு யார்? மணவாளன் அல்ல, புருஷன். சரி வாசிங்களே. ம்
நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான்.
தள்ளிவிட என்றால் என்ன? விவாகரத்து. சரியா? வேதத்தின் மொழி அது. நீங்கள் மல்கியா புத்தகத்திலே வாசித்தால் தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்கிறார். தள்ளிவிட, தள்ளுதல் சீட்டை எழுதி கொடுத்து விட்டு மனைவியை தள்ளி விடலாம் என்று மோசே சொல்லி இருக்கிறதாகத்தான் சிலர் வந்து இயேசுவோடு பேசினார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், அப்படி தள்ளி விட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான். விபச்சார முகாந்திரம் ஒழிய வேறு எந்த காரணத்தினாலும் தள்ளிவிட முடியாது. அப்போ வேதத்திலே தள்ளிவிட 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 என்று வரும் போதெல்லாம் அது விவாகரத்தை தான் குறிக்கிறதே ஒழிய விவாகம் செய்யாமல் இருப்பதை குறிக்கிறது இல்லை. ஆகவே பத்தொன்பதாவது வசனத்திலேயே நமக்கு ரெண்டு சான்றுகள் உண்டு இவர்கள் கல்யாணம் செய்திருக்கிறார்கள் என்று. ஏனென்றால் யோசேப்பு புருஷனாம், அவர் மனைவியை தள்ளிவிட நினைக்கிறாராம். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது.
இப்ப விளங்குதா? தேவ தூதன் மரியாளை குறித்து யோசேப்புக்கு என்ன சொல்லுகிறார்? உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. நமக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? சேர்த்து கொள்ள. அப்ப இன்னும் அவங்க கல்யாணத்துல இணையல போல இருக்குது, கல்யாணம் கட்டுவதைத்தான் அது குறிக்கிறது என்று நினைக்கிறோம். இல்லை, மனைவியை தள்ளிவிட நினைக்கிறவரை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார், உன் மனைவி பரிசுத்தமானவள், உன் மனைவியை நீ சேர்த்து கொள்ள, அதாவது தள்ளிவிடாமல் இருக்க ஐயப்படாதே. புரியுதா? ஆகவே இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து.
கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு.
இப்ப விளங்குதா உங்களுக்கு? இப்ப விளங்குதா? எவ்வளவு ஆதாரங்கள் கண் முன்னே இருக்கின்றன. இவர்கள் கல்யாணம் கட்டிவிட்டார்கள். கட்டின பிறகு தான் யோசேப்புக்கு தெரிய வந்தது தன் மனைவி கர்ப்பவதியாய் இருக்கிறாள் என்று.